ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஒரு நாள் நேரில் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? Keep working hard. God bless you. Thank you. Bye. Thank you. பாப்பங்கா.
Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது காரை நிறுத்தி இந்த 12th result தற்போது வந்திருக்கு. இந்த 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் மற்றும் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவியருக்கு டைரக்டா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீட் தேர்வு எழுத போகும் மாணவ மாணவியர்களுக்கும் அவர் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. முக்கியமாக 12th வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த மாணவ மாணவிய செல்வங்களுக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி நம்ம annamalai அவர்கள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. நம்ம சேனல் சார்பாகவும் 12th mark எடுத்த அனைத்து 12th தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவியர்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையவும், கல்வியிலும் சரி தொழிலிலும் சரி மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து நம்ம நாட்டிற்காக சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Thank you friends. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஒரு நாள் நேரில் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? Keep working hard. God bless you. Thank you. Bye. Thank you. பாப்பங்கா.